வணக்கங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்றைய விலையை பார்த்தலாங்க. தக்காளி விலை இன்று சற்று விலை இறக்கம் சொல்லாங்க. இருபத்தி எட்டு கிலோ கொண்ட பந்தல் தக்காளி வெளியூர் ஆந்திரா பார்த்தீங்கன்னா அறுநூறு டு அறுநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட தக்காளி பார்த்தீங்கன்னா காஞ்சனா தக்காளி இரநூறு டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் இருபது ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு மிளகா அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மீடியம் சைஸ் வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பன்னெண்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி மீடியம் சைஸ் இந்த வெட்டுக்கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ ஒரு ஆறு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெங்காயம் விலை சற்று விலை காட்டுக்குள்ளே இன்றைக்கி உயரும்னு சொல்லாங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்குமே பிடிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபா வரைக்குமே நாற்றுக்காய் வந்து காட்டுக்குள்ளே பிடிச்சிக்கிறாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருந்தால் ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்த்தியும் பிடிச்சிருக்கிறாங்க. விதை வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. சற்று வெங்காய விலை உயரும்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயிலிருந்து கீழே விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் வரி கத்திரிக்காய் பதினேழு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும், பவானி இருபது டு இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும். பொரியல் தட்டை இது வந்து பச்சை பயிரும்பாங்க. பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கை பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை, செடி செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும், செடி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும், மரத்துக்காய் முப்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் எட்டு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பந்தல் சுரை பதினாலுக்கும், பேப்பர் சுரை பத்துக்கும், நார்மல் தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய்க்கும், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து வரத்தா ரொம்ப ரொம்ப வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. இந்த பக்ரீத் நோம்பிக்கு அப்புறம் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏறவே இல்லைங்க. அந்த நோம்பிக்கு டவுன் ஆனது அப்படியே இருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டியெல்லாம் எட்டு பத்துக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் இருபத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பழமாக இருந்தால் அறுபது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழமாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும், புள்ளிப்பழம் முப்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய் பார்த்தீங்கன்னா குட்டை நெட்டை ரெண்டு டைப் வருதுங்க. குட்டைங்கிறது நார்மல்ன்றாங்க, நெட்டைங்கிறது பந்தல் டைப்புங்க. குட்டை ரகம் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் பந்தல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் இதுக்கு பேர் சீனி அவரைக்காய்மாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் அஞ்சு ரூபாயிலிருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் இருந்தால் அஞ்சு டு பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சேனைக்கிழங்கு ரேட் கேட்டிருந்தீங்க. சேனைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி எட்டு, நல்ல தெளிவாக இருந்தால் நாற்பது ரூபா வரைக்கும் சேனைக்கிழங்கு விற்பனையாக இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய தோழர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.